ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கியும் நம்ம கொண்டக்கடலை தான் இன்றைக்கி வேக வச்சு நம்ம தாளித்து எடுக்க போகிறோம். இதை அது எப்படி நம்ம வந்து இந்த பீச்செல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் கொண்டக்கடலை எடுத்துருக்கேன். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ கொண்டக்கடலை எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சிடுறேன். மறுநாள் ஒரு தடவை கழுவியாச்சு. நம்ம வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு குக்கரில் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து இது கூட உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துட்டேன். ரொம்ப குழையும் வைக்க வேண்டாம், நார்மலாக வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ வந்து தேங்காய் திருவி வச்சுக்கிறேன். கேரட்டு, மல்லித்தழை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, மாங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இது கூட கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட காஞ்ச மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதுக்குள்ளே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ வந்து நம்ம தேங்காவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம், கேரட்டையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், அது கொஞ்சம் வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட மாங்காய் வச்சுருக்கிறோம் கட் பண்ணி, அந்த மாங்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இதுக்கெலாம் உப்பு தேவைப்படலை, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நம்ம அதில் வேக வச்சுருக்கிறோம், இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தாளித்து விட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கடல வேக வச்சுருக்கிறோம்ல, அந்த கடல கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு இந்த நம்ம தாளிச்சதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதெல்லாம் நம்ம ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். எண்ணெய் வந்து தாளிக்கும் போது நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். எண்ணெய் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். நான் 1 கிலோ அளவுக்காக ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நம்ம தாளிச்சாச்சு. இது வந்து நம்ம பீச்சிலலாம் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெசிபியில் சந்திக்கிற வந்து உங்களை. பாய் பாய்.